நாடக மேடை, அரசியல் மேடை, பொதுக்கூட்டம், காதல் விழா, கும்பாபிஷேக விழா, இப்படி கலைஞர் உற்சவம் அனைத்திற்கும் ஒளி ஒளி அமைத்த அருமையெல்லாம் நாங்கள் மெதுவாக பாடினால் உங்கள் காதுகளுக்கு தெளிவாக எடுத்துக் கொடுப்பது ஒளி ஒளி அமைப்பு. இவர்களை மானாமதுரை மாநகர் நடத்த சிங்கனோட சேர்ந்த குருந்தக்குளம் அருமையா Dheena audios radios lighting power உரிமையாளர் எம் முத்துகிருஷ்ணன் அவர்கள் இவர்களே ஒளி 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 அமைப்பு.
போடியா பாட்ட. ம்.
உண்மையிலே நல்ல பொருள் விளம்பரம் தேவையில்லை இருக்காரு.
ஆ, தேவையில்லை தேவையில்லை தேவை.
ஆகையினால அருமையா தீனா ஆடியோஸ் அருமையான ஒளி ஒளி தூரம் போனோம்.
ம் ம். ஓ,
ஏற்றுக்கு ஏற்றுக்கிட்டு ஏற்றிக்கிட்டாலே ஒன்றுமே இல்லை, ஏற்றிட்டாங்க அந்த மாதிரி.
ஏத்திரம்னு பூரா அந்த குட்டியாண்டில் ஏற்றிடுவாங்க.
உண்மையில அருமையான ஒளி ஒளி அமைப்பு.
ஓ.
அருமையான என்ன எங்களை மறந்தாலும் மறக்காதீங்க. அருமையான தீனா ஆடியோஸ் அவர்களை என்றைக்கும் மறக்கக்கூடாது. நம்ம கிராமத்திற்கு தீனா ஆடியோஸ் தான் என்றைக்குமே என்றைக்குமே அண்ணா முத்துகிருஷ்ணன் அவர்களை தான் கூப்பிடணும்னு சொல்லிக்கொண்டு உங்கள் பொற்பாதங்களுக்கு வணக்கத்தை ஒளி ஒளி அமைத்து இருக்கும் அருமையான தீனா ஆடியோஸ் வானாமரி வாங்க வாங்க.
ம். ஏப்பா அவருக்கு ரெண்டு,
அன்பப்ப நாடகமைப்பாளர் பாண்டி அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக
அவருக்கு உறுதுணையா இருந்து
அதற்கு உறுதுணையா இருந்து நல்லா பேசுங்க.
எனக்கு
நல்லா மைக்கு வச்சு பேசுங்க.
மைக் இறக்குப்பா.
ஆமாம்,
ஊர் நம்ம ஊர் சொல்லியாச்சு.
இந்த கிராமத்துக்கு வந்து என்னைய வந்து நாடக அமைப்பாளரை கூப்பிட்டது வந்து மருதங்குடி நமது சகோதரர் அதப்படைக்கு கண்ணு. எனக்கு உறுதுணையாக இருக்கிறது வந்து சேவிகன். ஆனால் ஏதோ ஒரு நாடகத்தை நடத்துங்க, நாங்கள் ஒரு கிராமத்தில் ஒரு ஏதோ ஒரு சின்ன எளிமையான முறையில் பண்ணுறோம். ஆனால் எளிமையான முறையில் அவங்க பண்ணலை, பெரிய சிறந்த பெரிய லட்சக்கணக்கில் பண்ணியிருக்காங்க.
ஆ ஆ.
அதனால் வந்து எனக்கு கிராம பொதுமக்களும் வந்திருக்க நாடக நடிகர்களும் என் சார்ந்த இசைக்குழு குழுவினரும் எனக்கு வந்து நல்லா இருக்கணும். அதான் நன்றி.
ஆமா, உண்மையிலே என்ன கொல்லக்குளம் கிராம பொதுமக்கள் அனைத்து உள்ளவங்களும் நன்றாக இருந்தால் தான் நம்மளாம் வந்து நல்லா இருக்க முடியும். அன்பண்ணா தீனா ஆடியோஸ் அவர்களுக்கு கிராம சார்பாக விழா கமிட்டி சார்பாக பொன்னாடி பொறுக்க கௌரவப்படுத்தி நன்றி சொல்லுங்க.
எங்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய கொல்லக்குளம் சித்தாலங்குடி கிராம பொதுமக்களுக்கு எமது சார்பாகவும் எமது திரு ஆடியோ சார்பாகவும் நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
நாடக அமைப்பாளர் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்த அன்பு அப்பா மாயகிருஷ்ணன் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடி போட்டு கௌரவப்படுத்துகிறோம். ஏய் குனிஞ்சு
பொன்னாடை
ஹலோ ஹலோ. ஐயா மரே அத்த மரே வணக்கம். உங்க ஆசை கொடுக்க வந்து எனக்கு
எம்மரே அத்தமரே வணக்கம், உங்க ஆட்சியனி எங்களுக்கும் எனக்கும்.
ஏ அண்ணன் மரே தம்பி மரே வணக்கம். உங்க அத்தா
மாரே தம்பி மாரே வணக்கம், உங்கள் ஆதரவு தர வேணும் எங்களுக்கும்.
வணக்கம், உங்க ஆசை கொடுக்க எனக்கு. உண்மையிலேயே மைக் செட்டு அருமையான செட்டுன்னு விளம்பரமே தேவையில்லை. ஏண்டா எங்கள் சாப்பாடு ஏற்பாடு அருமையான ஏற்பாடுன்னு. ஏண்டா சாப்பாடு இங்கே ஏற்பாடு பண்ணலனாலும் ஹோட்டலில் அருமையான சாப்பாடு சாப்பிட்டோம். சாப்பாடு ஏற்பாடு அருமையான ஏற்பாடு. சாப்பாடு அளித்த உள்ளவங்களுக்கும் அன்போடு பரிமாறி உள்ளவங்களுக்கும் எனது சார்பாக கலைக்குழு சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறோம். அதுக்கடுத்தபடியாக 8/6/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 11 மணிக்கு பச்சேரி திரு மதிப்புக்கு மரியாதைக்குரிய சுந்தரராஜ் அவர்கள் உபயமாக மாபெரும் அன்னதானம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. மற்றும் அதற்கு அடுத்தபடியாக பொதுமக்கள் பக்த கோடிகள் அனைவரும் திரளாக வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். இப்படிக்கு கொல்லங்குளம் சித்தாலங்குடி மற்றும் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக ஏண்டா நாடக கலைஞர் வாழ்கிறா உண்மையிலே கிராம பொதுமக்கள் தான் நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த நாடகங்களை அழியாமல் வைக்கிறதே எல்லாமே கிராம பொதுமக்கள் தான். ஏண்டா நாடகத்துறைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறது நம்ம கிராமங்கள் தான் அதிகமாக. பரவாயில்ல. இந்த நாடக அமைப்பாளர் அன்பு அப்பா தமிழக அரசின் கலை நன்மணி விருது பெற்ற அப்துல் கலாம் டீம் விருது பெற்ற நென்மேனி அருமையப்பா ஏ பாண்டி துணைராஜநடிகர் அன்பு அப்பா இந்த நாடகத்தை அமைத்திருக்கார். இந்த நாடகம் மட்டும் இல்ல, எல்லா ஒரு நாடகம் சத்தியவான் சாவித்திரி, பவளக்கொடி, தூக்கி தூக்கி, முத்தாளம்மன், சின்னக்கரு பெரியருப்பு, வள்ளி திருமணம், வீரபாண்டிய கட்டபொம்மன் அனைத்து நாடகத்தும் தலை சிறந்த நடிகை கொண்டு நடத்தி தருவான்னு சொல்லிக்கிறேன் அப்பா பாண்டி அனைவரும் சொல்லிக்கொண்டு அதற்கு துணையாக இருந்த அன்பு அப்பா மேலே ஒப்புள்ளி கொண்டிருந்த மாயகிருஷ்ணன் அப்பா அவர்களுக்கும் எனது சார்பாக எங்கள் மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கம் நன்றி நன்றி வணக்கம். அதானே வேற வேற ஒரு வாயை ஒரு மாதிரியாக நாலு பேர் கொடுக்குறீங்களே, பொம்பளை பிள்ளை தான் பெண்ணா பேகி இறங்கி விட்டுருவாங்க.
ஆமா.
அதனால பொம்பளை பேர் சொல்ல ஆடல் அரிசி அபிநய சுந்தரி தென்னை மரத்தை சுட்டு தேன்மலர் மொட்டு மலரா மொட்டு மதுரையை சேர்ந்த செல்வி ஸ்ரீ அவர்கள் இவர்களை டான்ஸ் என்று காமி.
ஓஹோ. ம். மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, பூமரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவா, கண்ணே புது நாடகம். ரமேஷ் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை பொருத்தப்படுகிறது. குனிஞ்சு கும்பிடியா என்ன முடியாது, ரொம்ப முடியாது, ஆளுகளை வரவிட்டுவாங்க.
இல்ல பொன்னாட போடுறது இப்படியும் போடுவாங்க, அது போடக்கூடாது, இப்படி போடணும்.
அப்படி போடுறது வேற.
இப்படி போட்டா தான் ஒரு மரியாதை இருக்குது. ஏழை காலத்துக்கு பேசாம அடி நீ ஏது இதவா அப்படியா காலையில நமக்கு போட்டு விடுவாரு. இருக்கட்டும். எங்களுக்கெல்லாம் பொன்னாட்டி போட்டு கௌரவப்படுத்திய அன்பு கிராம பொதுமக்கள், கொல்லங்குளம் வாழும் கிராம பொதுமக்கள் அனைத்து உள்ளங்களுக்கும் எனது சார்பாக எங்கள் கலைக்குழு சார்பாக நன்றி நன்றி நன்றிகள். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஏன்னா அந்த காலத்துல 16 பிள்ளைய பெத்தெடுத்து பக்குவமா பெத்தெடுத்திருக்காங்க. இப்ப அப்படியா இருக்காங்க? ஒத்த பிள்ளை பெத்தெடுக்கிறீங்க அப்பா, இது போதும் போதும் ஆயிருப்பா. 40 நாள்ல ஒரு ஊசி, 50 நாள்ல ஒரு ஊசி, 60 நாள்ல ஒரு ஊசி, 300 நாள் ஊசி. ஊசி பிறந்தா பிள்ளை எப்படி இருக்கு? தாவண மாதிரியா இருக்கும், ஒன்னையாக்கள் சோடாடிப்பு ஆட்டமாக தான் இருக்கும், சோடாடிப்பு மாதிரியா இருக்கு.
சோடா
ஏட்டா உணவு பழக்க வழக்கத்தை கொஞ்சம் தான் மாற்றுங்க. ஏட்டா வரையில வீட்டுக்காரர் வேலைக்கு போயிட்டு வந்தேன், இவங்க உணவு வைக்கிறதுக்கு மேலே வச்சு போய் சாப்பாடு சமைக்கிறதுக்கு மேலே வச்சு, ஏங்க வரையில சிவகங்கையில ஒரு சிக்கன் ரைஸு 6 பரோட்டா 7 பரோட்டா கட்டிட்டாங்க. சரி சிலிண்டர் தீர்ந்து வச்சு சிரிச்சு கத்தா, நீ உன் காலத்துல என்ன அப்படிதான் இருக்கியா? உன் காலத்துல எப்படி உணவு சோறாக்கிருக்க? பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடு, அப்பதான் நல்லா ஒரு பழக்கம் கற்றுக்கலாம். இருந்தாலும் அது சொல்ல போகக்கூடாது. நீங்க நாங்கள் எப்படி ஒற்றுமையா இருக்க தெரியுமா? என்ன நடிப்பவரும் ரசிப்பவரும் ஒற்றுமையா இருந்தா தான் நாடகம் சிறந்த ஒரு நாடகமா போகுது. எப்படி எப்படி ஏய் வாடா. நடிப்பவருக்கும் ரசிப்பவருக்கும் நட்பு இருக்கணும், நல்ல தமிழ் சொல்லாலே அன்பை வளர்க்கணும்.
நடிப்பதற்கும் நடிப்பதற்கும் ரசிப்பதற்கும் நட்பு இருக்கணும்.
நல்ல தமிழ் சொல்லாலே அன்பை வளர்க்கணும். அடுத்து வந்து அமருங்க, அமைதிக்கு நான் தாருங்க.
வந்து அமருங்க, அமைதியாக பாருங்க.
அடுத்து வந்து அமருங்க, அமைதிக்கு நான் தாருங்க. அடுத்தவங்களை உங்களுக்கு நடிப்பவங்க கண்ணியமும் கட்டுப்பாடு இருக்கணும். நாங்க கொண்டு வாடு பிள்ளை இருந்தா பொறுக்கணும்.
கண்ணியமும் கட்டுப்பாடும் இருக்கணும்.
கண்ணியமும் கட்டுப்பாடு இருக்கணும். நாங்க கொண்டு வாடு பிள்ளை இருந்தா பொறுக்கணும். நடிப்பவருக்கு ரசிப்பவருக்கு
நட்பு இருக்கணும். நல்ல தமிழ் சொன்னாலே அன்பை வளர்க்கணும், நல்ல பண்பை வளர்க்கணும்.
ஆமராஜா பாட்டடோடு பாட்டியும் கூத்தடோடு.
மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, பூமரத்து இதழெடுத்து போர்வையாக்கி மூடவா. சித்திரை பூவிழி பாரம்மா, சிற்றிடை மெலிந்ததே நம்மா, 10 விரல் அணைக்கல் தானம்மா, முத்துரதம் எனக்கு தானம்மா.